ஆகஸ்ட் 16 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குடும்பத்தோட ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருக்கிறாங்க சண்முகம். அப்போ ஊர்ல இருக்கிற எல்லாரையுமே சூடாமணி உங்களை பத்தி தப்பான வதந்தியை பரப்பி விட்டாங்க, நானும் தெரியாம உங்களை பேசிட்டேன், தயவு செஞ்சு என்னைய மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு ஆள் வந்துட்டு வாங்க சூடாமணி எங்கள் வீட்டுக்கு வாங்க, டீ காஃபி குடிச்சிட்டு போவீங்க, உங்களை மாதிரி ஒரு குடும்பம்லாம் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு தான் புண்ணியம் அப்படின்னு எல்லாருமே பெருமையாக பேசுகிறாங்க. இந்த ஊருக்குள்ளே தலை நிமிர்ந்து என்னைய நடக்க வச்சுட்டா என் மகன், அதுவே எனக்கு போதும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சூடாமணி. எல்லாருமே வீட்டுக்கு வந்து பார்த்தா அங்கே முத்துப்பாண்டி வெளியே உக்காந்துருக்குறாங்க. ஏண்டி ரத்னா போய் முதல்ல கதவை தர, பாண்டி வெளியவே உக்காந்துருக்கிறான் பாரு, வா பாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க சூடாமணி. மாப்பிள்ளை வந்திருக்கிறாரு, என்ன இப்படி மாசம் மாசம் நின்றுட்டு இருக்கிறீங்க, முதல்ல போய் சாப்பாடை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க வைகுண்டம். அப்போதான் வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூட யாருமே சொல்லாததுனால முத்துப்பாண்டி தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போதான் பரணி, டேய் சண்முகம் முதல்ல பாண்டிய வான்னு சொல்லு, அவன் பாரு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வான்னு சொல்கிற, மச்சான் வாங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வாங்க மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க சண்முகம். இல்லை இல்லை நான் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாலாம் அந்த வீட்டுக்கு வர முடியாது, வேணும்னா உன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே வற்புறுத்தி முத்துப்பாண்டியையும் எசக்கியையும் ஒரே பைக்கில் அனுப்பி வைக்கிறாங்க. எசக்கி பைக்கில் ஏறி உக்காடுறாங்க. மேலில் உரசாம கொஞ்சம் தள்ளியே உக்காந்து வா சரியா அப்படின்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓரமாகவே உக்காந்துருக்குறாங்க. முத்துப்பாண்டியும் எசக்கியும் வண்டியில் போகிறத பார்த்துட்டு குடும்பமே பாய் காட்டி ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. ரோட்டில் போக இல்லை போகிற எல்லா ஆட்களையுமே கூப்பிட்டு இங்கே பாருங்க நான் என் புருஷனோட வண்டியில் போகிறேன், என் புருஷன் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சந்தோஷமாக கத்தி கத்தி சொல்லிட்டு வர்றாங்க எசக்கி. அதனால முத்துப்பாண்டிக்கு கோவம் வருது. இப்போ பேசாம வரியா, எதுக்கு இப்படி கத்தி கத்தி ஊரை கூட்டிக்கிட்டு இருக்கிற, இங்கே பாருங்க இப்படியெல்லாம் பேசுனீங்கன்னா நான் அழுதுருவோம், சரி சரி நான் எதுவும் பேசலை, நீ பேசாம வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. பள்ளத்துலலாம் விட்டு ஏற்றும் போது எதுக்காக மேலில் உரசிக்கிட்டே இருக்கிற, தள்ளியே உட்கார மாட்டியா, இங்கே பாருங்க நான் ஒன்றும் பொறி மூட்டை கிடையாது, நான் ஒரு பொண்ணு, நீங்கள் மேடு பள்ளத்துலலாம் ஸ்பீடு பிரேக்கு போட்டால் வந்து இடிக்காமல் என்ன பண்ணுறது, ஒரு கம்பியை வச்சுக்கிட்டு நான் எப்படி தான் பிடிச்சிட்டு உட்காடுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க எசக்கி. சரி சரி கீழே விழுந்துடாத, வேணும்னா என் தோளில் கையை வச்சுக்க அப்படின்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. ரொம்பவே சந்தோஷமா பயங்கர லவ் மூடில் எசக்கி முத்துப்பாண்டியுடைய தோளில் கை வைக்கிறாங்க. முத்துப்பாண்டி கூட எசக்கி ஊர்வலமாக பைக்கில் எல்லா இடமே சுற்றி பார்த்துக்கிட்டே வர்றாங்க. என்ன அம்மா வரேன்னு சொல்லிட்டு அம்மா வர்றாம இப்போ மதினியையும் அண்ணனையும் அனுப்பி வச்சிருக்கிறாங்க. என்னதான் பண்ண போறோம்னு தெரியல, பேசாம நம்ம அங்கேயே சாப்பிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு ரொம்ப பசியோட காத்துக்கிட்டு இருக்கிறாங்க சிவபாலன். ஐயோ இவங்க வர கண்டிஷனை பார்த்தா இன்னைக்கு நமக்கு சோறு கிடையாது போல, என்ன இவங்க ரெண்டு பேரும் இப்படி வர்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க சிவபாலன். பைக்கு வந்து வீட்டில் ஸ்டாப் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிருச்சு. முத்துப்பாண்டியும் இறங்கல. முத்துப்பாண்டி தோளில் கையை வச்சுக்கிட்டு இருக்கிற எசக்கியும் கீழே இறங்கவே இல்லை. நீங்கள் வர வேண்டிய ஸ்டாப்பு வந்துருச்சு, இதுக்கப்புறமா பஸ்ஸு எங்கேயும் போகாது, இறங்குறவங்க இறங்கிக்கங்க அப்படின்னு கத்துறாங்க சிவபாலன். அதை கேட்டுட்டு எசக்கி பயங்கரமாக வெக்கப்பட்டு குடுகுடுன்னு வீட்டுக்குள்ளே ஓடுறாங்க. அப்போ தான் முத்துப்பாண்டியும் ச்சே வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சோ, நம்மளையே கலாச்சிட்டானே அப்படிங்கிற மாதிரி இறங்கி வர்றாங்க. என்ன ப்ரோ, உங்களோட நடவடிக்கை எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டேன்னா வையேன், சரி எதுக்கு நமக்கு இந்த வேலை, ரெண்டு பேருமே புதுசாக கல்யாணம் ஆனவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, நம்ம வெளியே போகலாம், மதினி நான் வெளியே போயிட்டு அப்புறமா வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எசைக்கு முத்துப்பாலனுக்கு டீ போடுறதுக்காக பால் எடுத்து வைக்கிறாங்க. தோளில் கை போட்டுக்கிட்டு பைக்கில் வந்ததை நினச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. பால் பொங்கி அடுப்பெல்லாம் ஊற்றிடுது. ஸ்ட்ராங்காக ஒரு டீயை போட்டுட்டு வந்து முத்துப்பாண்டிக்கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு சுகர் அதிகமாக இருக்கணும், டீ ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எல்லாமே கரெக்டாக இருக்குது, குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. எதுக்கு thanks சொல்கிறேன்? இல்லை டீ குடிக்கும்போது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு சொல்லாமல் பேசாமல் குடித்தானா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு அத்தை சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டியை பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க எசக்கி. அப்போ தான் சண்முகத்துடைய வீட்டுக்கு கேரளாவில் இருந்து ஜெயிலில் 2 போலீஸ் வர்றாங்க. நீ இந்த ஊரில் தான் இருக்கிற, வேற எந்த ஊருக்கும் தப்பிச்சு போகலை அப்படிங்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணும், அது இந்த ஊரில் இருந்து போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா பயப்படுற, பாண்டி தான் இப்போ திருந்திட்டால, வாங்க மேடம் நாங்கள் இப்போவே வாங்கி கொடுக்குறோன்னு பரணி, சண்முகம், அந்த போலீஸ் எல்லாரையுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றாங்க. முத்துப்பாண்டியும் அது எல்லாத்துக்குமே ஒத்துக்கிட்டு ஒரு ஃபைலை சீக்கிரமாக ரெடி பண்ணி கொண்டுட்டு வாங்க, நான் அதில் சைன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டுட்டு நம்ம சண்முகத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, என்னடா இப்படியா மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி பயங்கர அதிர்ச்சியோடு உட்காந்துருக்காங்க.